Good morning viewers, நான் சம்பத்குமார், ஸ்ரீ பவானி கார்ஸ்னு பேசுகிறேங்க. பவானி கார்ஸ் எங்கே இருக்கு தெரியும், ராணிப்பேட்டை மாவட்டங்க. நம்ம இன்றைக்கி வந்து எந்த வீடியோ போட போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, இது வந்து ஹூண்டாய் GETZ sold out வீடியோங்க. 2007 மாடல் வண்டி, சிங்கிள் ஓனருங்க. 66,000 கிலோமீட்டர் தான் வண்டி ஓடி இருக்குங்க. GLS variant, அற்புதமான வண்டி. இன்சூரன்ஸ் எல்லாம் கரண்டில் இருக்குது, எஃப்சியும் கரண்டில் இருக்குங்க. அந்த வண்டி மிஸ்டர் அருண், அவர் ஆற்காடில் இருக்காருங்க. அவர் ஏற்கனவே இந்த வண்டியை வந்து பார்த்துட்டு போனார். அவரும் அவரோட இன்னொரு கோ பிரதர் ரெண்டு பேர் வந்திருந்தாங்க. வந்து வண்டி பார்த்தாங்க. பார்த்துட்டு இந்த வண்டி அவங்களுக்கு ஓகே ஆயிடுச்சுங்க. ஸோ அந்த வண்டி எடுத்துகிட்டு போகிறாங்க. அவரோட இன்னொரு கோ பிரதர் வந்துட்டு மதுரவாயில் இருக்காங்க, சென்னை மதுரவாயில் இருக்காங்க. ஃபேமிலியோடு நேற்று வந்திருந்தாங்க. வந்து வண்டி பார்த்தாங்க. வண்டி அவங்க எல்லாம் பிடிச்சிருச்சு. அவங்க எல்லாம் ஃபேமிலி மெம்பர்ஸ் எல்லாரும் வண்டி ஓட்டி பார்த்தாங்க. வண்டி ரொம்ப பிடிச்சிருச்சு. அவங்கள்ட்ட ஆல்ரெடி ஒரு GETZ இருக்குது. ஸோ அதனால் அவங்களுக்கு வந்து GETZ வந்து ரொம்ப கம்ஃபர்டபுளான வண்டி அவங்க ஃபீல் பண்ணிட்டு இந்த வண்டி எடுத்திருக்காங்க. ஒரு அற்புதமான வண்டி அவங்க எடுத்திருக்காங்க. நீங்களும் வாங்க, நல்ல வண்டி எடுத்துகிட்டு போகிறது பவானி கார்ஸ் வாங்க, நல்ல வண்டி எடுத்துடலாங்க. அருண் என்ன சொல்ல வர்றாருன்னு அவர்கிட்ட கேட்பாங்க. என்ன சொல்ல வரீங்க?
நேற்று வந்தோம், ஃபேமிலியோடு வந்து பார்த்தோம். பரவாயில்ல, சார்கிட்ட எல்லா வண்டியுமே நல்லாயிருக்கு. எங்களுக்கு இந்த வண்டி பிடிச்சிருந்தது. ரேட்டும் ரீசனபுளாக பண்ணி கொடுத்தாங்க. எல்லோரும் வாங்க, சார் நல்லபடியாக முடிச்சு கொடுப்பாரு. Thank you sir.
Thank you, thank you, thank you, thank you, thank you. அப்புறம் இன்னொரு விஷயங்க, இப்போ அருண் வந்து கடைசியாக வந்து என்ன கேட்டாருனாக்கா, அவர் ஆர்சி புக் வந்து கேட்டார். அவர் ஆர்சி புக் கொடுத்துருங்க, நாங்களே நேம் ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிக்கிறோம்னு கேட்டிருந்தாரு. பட்டு நம்ம அது முடியாதுன்னு சொல்லிட்டோம். நேம் ட்ரான்ஸ்ஃபர் நம்ம தான் பண்ணித்தரோம் அவருக்கு. அது தனியாக பே பண்ணிட்டார். நேம் ட்ரான்ஸ்ஃபர் நம்ம தான் பண்ணித்தரோங்க. சென்னைக்கும் நம்மளே பண்ணித்தரோங்க. சென்னைக்கும் நம்மளே பண்ணித்தரோங்க. கண்டிப்பாக நேம் ட்ரான்ஸ்ஃபர் பண்ணி வண்டி எடுங்க. அது இப்போதைக்கு கொஞ்சம் கஷ்டமாக இருக்கும். ஒரு 500 1000 ருபீஸ் டிஃப்ரென்ஸ் எல்லாம் கூட வரலாம். அதெல்லாம் ஒரு பெரிய விஷயமா எடுத்துக்காதீங்க. எங்கே நீங்கள் வண்டி எடுத்தாலும் நேம் ட்ரான்ஸ்ஃபர் அந்த இடத்துல பண்ணிக்கிறது பெட்டராக இருக்குங்க. என்னோடய சஜஷன். பட் அது ஒரு நல்லாவும் இருக்கும். Thank you, thank you very much. வண்டி எடுத்துட்டாங்க. வண்டி எடுத்துகிட்டு கிளம்புறாங்க. மதுரையில் போகுது வண்டி. வண்டி ரொம்ப எக்ஸலண்ட்டான கண்டிஷன். இதுதான் ஒரு டெயில் லேம்ப் ஒரு சின்ன டேமேஜுங்க. அதை நம்ம ஏற்கனவே சொல்லியிருக்கோம். அது மட்டும் மாத்திரமாக இருக்கும் வண்டி. பட் எக்ஸலண்ட்டான வண்டிங்க. வெறும் 66,000, சிங்கிள் ஓனர் வண்டி, ரீப்ளேஸ்மெண்ட் எதுவும் ஆகாத வண்டிங்க. சென்னை கிளம்பிருச்சு. Thank you, thank you very much.